Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். அப்பொழுது மரியாள் தேவதூதன் நோக்கி, இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே என்றாள். இங்கே மரியாள் சொல்லுகிற ஒரு வார்த்தை தேவதூதனை பார்த்து சொல்லுகிறாள், இது எப்படி ஆகும், புருஷனை அறியேனே என்று சொல்லி சொல்கிறார். மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமணம் நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. திருமண நிச்சயதார்த்தம் முடிந்திருந்தாலும் பல மாதங்களுக்கு காத்திருந்து அதன் பிறகு திருமணத்திற்காக அவர்கள் ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆக திருமணத்திற்கு முன்பதாகவும் நிச்சயதார்த்தத்துக்கு பின்பதாக நடக்கிறதான ஒரு நிகழ்வு தான் இங்கே பார்க்கிறோம். நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு தேவதூதன் மரியாதை தோன்றி சொல்கிறார், உனக்கு ஒரு குமாரன் பிறக்கப் போகிறார், நீ கர்ப்பவதியாக போகிறாய் என்று சொல்லி தூதன் சொன்ன உடனே மரியாளால் அதை அந்த வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த வார்த்தை அவளால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், இன்னும் திருமணமாகலை, இப்போ தான் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்குது. ஆனால் திருமணம் ஆகாமல் நான் எப்படி கர்ப்பவதியாக முடியும் என்று சொல்லி வினவினாள். அவள் சொல்லுகிறாள், இது எப்படி ஆகும் என்று சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி ஆகும், புருஷன் அறியேனே என்று சொல்லி அவர் சொல்வதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியத்தில் இது எப்படி ஆகும் என்கிற நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும். ஆண்டவர் சில நேரத்தில் சொல்லுவார், உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வேன். ஆபிரகாம் பார்த்து சொன்னால், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி சொன்னார். உன்னை பெரிய ஜாதியாக்கி நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு சொல்லியிருந்தார். அந்த வார்த்தை ஆபிரகாமுக்கு சூட்டபிளே கிடையாது. அந்த வார்த்தை ஆபிரகாமுக்கும் அந்த வார்த்தைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. காரணம், ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லை. காரணம், ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட இல்லாத சமயத்தில் எப்படி நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல கூட்டம் பெருகத்தக்கதான உனக்கு சந்ததி கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தை அது எப்படி ஆகும் என்ற வார்த்தைக்கு சமமானது. இப்போ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நினைச்சிருப்பார், இது எப்படி ஆகும் ஆண்டவரே, இது எப்படி ஆகும், இன்னும் நான் திருமணத்திற்கு பிறகு ஒரு குழந்தை கூட பெற்றெடுக்கவில்லையே, எனக்கு ஒரு குழந்தை கூட இல்லையே, அப்போ ஒரு குழந்தை கூட இல்லாத நேரத்தில் எனக்கு எப்படி இவ்வளோ பெரிய சந்ததி உண்டாகும் என்று சொல்லி இது எப்படி ஆகும் என்கிற அந்த வார்த்தை இங்கே ஆபிரகாமுக்கும் ஒரு கேள்வியாக வந்திருந்திருக்குது. ஆனால் தேவனுக்கு தெரியும் எது எப்படி நடக்கும் என்று சொல்லி, எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவனுக்கு மாத்திரம் அது தெரியும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தான் தேவன் எல்லாவற்றையும் முன்குறித்து செய்து கொண்டிருக்கிறார். நூறு வருஷத்துக்கு பிறகு, இரநூறு வருஷத்துக்கு பிறகு இந்த தேசம் என்ன நடக்கும், உலகத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி தேவனுக்கு தெரியும். தேவனுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. இது எப்படி ஆகும் என்கிற வார்த்தை மரியாளிடத்திலிருந்து வந்தது. எப்படி ஆகும், நியாயமான வார்த்தை, சரியான வார்த்தை. ஒருவேளை கர்ப்பம் தரிச்சிட்டா சமுதாயத்தில் எப்படி ஏற்றுக்கொள்ளுவாங்க, சமுதாயத்தில் மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், சமுதாயத்தில் மக்கள் எப்படி நம்ம நம்புவாங்க, சமுதாயத்தில் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த நாட்களில் நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு பெண் மாப்பிள்ளை என்று சொல்லி நிச்சயம் பண்ண பிறகு பெண் ஒரு தவறான நடக்க ஈடுபட்டால் அந்த பெண்ணை கல்லெறிந்து எடுத்து கல்லெறிந்து கொள்வதற்கு மணமகனாக நியமிக்கப்பட்டிருக்கவனுக்கு அதிகாரம் உண்டு. அவன் வே வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டால் ஒன்று வேணாம் ஒதுக்கிட்டு போயிடணும், இல்லைன்னா கல்லெடுத்து அடிக்கிறது கூட அவனுக்கு உரிமை இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே தான் இது எப்படி ஆகும் என்று சொல்லி பயந்தாள். ஒரு அவமானத்தின் சின்னமாக, ஒரு அவமானம் ஆகிடுமே, நம்முடைய பெற்றோர்களை குறித்து நம்ம என்ன நினைக்க முடியும், நம்ம சொந்தக்காரங்களாம் தப்பாக நினைப்பாங்களே, நம்முடைய தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தப்பாக நினைப்பாங்களே, இது எப்படி ஆகும் என்று சொல்லி படபடத்தாள். இது எப்படி ஆகும் என்று சொல்லி அவள் ஏக்கத்தோடு கேட்க, இது எப்படி ஆகும் என்று சொல்லி பயந்தாள். ஆனால் கீழே அது கீழே தூதன் சொல்கிறான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி. இது எப்படி ஆகும் எப்படி ஆகும் என்ற வார்த்தைக்கு ஒரே பதில், தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் ஆகாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை, அவரெல்லாம் கூடும். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் இது எப்படி ஆகும் என்ன சொல்லி நினைக்கலாம், இது எப்படி நடக்கும் என்ன சொல்லி நினைக்கலாம். நமக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, தேவனால் எல்லாம் கூடும். எப்படி என்னை கொண்டு இவ்வளோ பெரிய காரியம் ஆண்டு செய்ய முடியும், என்னை கொண்டு எப்படி பத்தாயிரம் பேர் ரட்சிக்க வைக்க முடியும், நூறு பேரோடு இல்லையே என்று சொல்லலாம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எப்படி எப்படி என்ற கேள்வி நமக்கு நிறைய இருக்கலாம். எல்லாற்றுக்கும் ஒரே பதில், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நம் தேவனால் எல்லாம் முடியும், எல்லாம் கூடும். அதே போலத்தான் மரியாள் கர்ப்பவதியானால் குழந்தை பெற்றெடுத்தார்கள். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இரட்சகராக இந்த பூமியில் பிறந்தார். அவமானத்தின் மத்தியில், ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் மத்தியில் ஒருவேளை குழந்தை பெற்றிருந்திருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல, அது உலக இரட்சகராக பிறந்த குழந்தை. இன்றைக்கி உங்ககிட்ட எங்கிட்ட இருந்து வரக்கூடிய அவுட்புட், வெளியே வருகிற காரியம் சாதாரணமானது இருக்காது. காரணம், அநேக பாடுகளை பெற்றிருக்கிறோம், அநேக அவமானத்தை பெற்றிருக்கிறோம். அதிலிருந்து வரக்கூடிய அந்த ரிசல்ட்டு உலகத்தை அசைக்கும். அதிலிருந்து வரக்கூடிய வெளியே வரக்கூடிய காரியம் தேசத்தை அசைக்கும். மரியாளிலிருந்து வெளியே வந்த இயேசு உலகத்தை அசைத்தார், உலக இரட்சகராய் காணப்பட்டார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் இது எப்படி ஆகும்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அதிலிருந்து வெளியே வருகிற காரியம் நம் தேசத்தை அசைக்கும், நம்முடைய ஊழியத்தை அசைக்கும். நம்மை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை தேசத்திலே செய்வார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தையை நன்றி ஆண்டவரே. இது எப்படி ஆகும் என்ற கேள்வி எங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு பதில், தேவனால எல்லாம் கூடும். அப்படி செய்ய போகிறக்க நன்றி. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise God.